sengottaiyan, கரண்டில் இருக்கிற வேலுமணி, தங்கமணி, வீரமணி, சசிகலா, OPS, TTV இவர்களை எல்லாம் சேர்த்து ஒரு அதிமுக போட்டி அதிமுக உருவாகி ஒரு குழப்பம் செய்வதற்கு பிஜேபி ஒரு ஒரு வரைவு திட்டத்தை திமுகவிலிருந்து edappadi தப்பிச்சுக்குவார், பிஜேபியிலிருந்து edappadi தப்பிச்சுக்குவார். அதுக்கான வியூகம்லாம் வச்சுருக்காரு. அது நடைமுறை ஒரு வருஷம் நடைமுறைப்படுத்தி ஜெயிச்சு காமிச்சிட்டார். ஆனால் நண்பர்களிடமிருந்து தப்பிச்சுக்க முடியல, சக அமைச்சர்களிடமிருந்து edappadiயால் தப்பிக்க முடியல. நீங்கள் பிஜேபி கூட்டணி உறுதி பண்ணிக்கலாம், விஜய் அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துருவோம்.
ம்
பாமக, தேமுதிக, admk, bjp இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும்.
ம் ம்
திமுக தரப்பு உற்சாகமாக இருந்தாலும் ஒரு வகையில் திமுகவுக்கு அச்சம் அதிகமாகி கொண்டே போகுது. இப்போ edappadi தான் இந்த என்டிஏ கூட்டணியுடைய தலைவர். edappadiயை உடைய களத்தை வலுப்படுத்தி திமுகவை வலுவிழக்க செய்யணும். அது என்ன வியூகமாக அது செய்ய முடிஞ்சால் தலைவர் பதவியில் இரு, இல்லைன்னா நாங்கள் நயினார் நாகேந்திரனை தயார் பண்ணி வச்சுருக்கோம். edappadiயை வழி கொண்டு வந்த amitshahவால் annamalaiயை வழி கொண்டு வர்றதுக்கு பெரிய நேரம் ஆகாது. ஏன்னா இது 3 மாதத்துக்கு முந்தி இப்படிலாம் வரும்னு தெரிஞ்சு அகிலா, யார் அகிலா?
மனைவியா?
annamalai பொண்டாட்டி, சிவகுமார் மச்சான், மச்சான் கம்பெனி, மச்சினிச்சி கம்பெனி எல்லாமே கோப்பு எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. edappadi மீது மட்டும் பாயாது, annamalai மீதும் பாயும். ஞாபகம் வச்சுக்கன்னு ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் annamalai சைலண்டா edappadiக்கு.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதிமுக பாஜக கூட்டணி. அப்புறம் edappadi அவர்கள் டெல்லி சென்று வந்தார். அவர் கூட அதுக்கப்புறம் எஸ்பி வேலுமணி, முனுசாமி போன்றவங்கெல்லாம் போயிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு கிளியரான ஒரு விஷயத்தை சொல்லலை, அதெல்லாம் விரைவில் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா sengottaiyan அவர்கள் டெல்லிக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆயிருக்காரு. நிர்மலா சீதாராமனை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு அப்படின்ற செய்திகள் ஒரு பக்கம். amitshahவை சந்திக்காமல் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்திருக்காரு. ஏற்கனவே அங்கே தான் வந்து நயினார் நாகேந்திரன், annamalai எல்லாம் வந்து முகாமிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது? ஏற்கனவே ஒரு amitshah அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணியில் தமிழ்நாட்டில் இடம்பெறுவதற்கு ஆலோசனையில் ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்காரு. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு? sengottaiyanோட இந்த டெல்லி பயணம் எதை நோக்கியது?
இல்லை, edappadi டெல்லிக்கு வரவில்லை என்றால் sengottaiyanுடைய டெல்லி வருகை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டிருக்கும்.
ம்
ஏன்னா அதிமுக போட்டி அதிமுகவை டெல்லி ஒரு கட்டமைப்புகள் கொண்டு வந்திருக்கு edappadi இல்லாத admk. அதற்கு தலைவர் sengottaiyan.
ம்
sengottaiyan கரண்டில் இருக்கிற வேலுமணி, தங்கமணி, வீரமணி, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களை எல்லாம் சேர்த்து ஒரு admk போட்டி admk உருவாகி ஒரு குழப்பம் செய்வதற்கு பிஜேபி ஒரு ஒரு வரைவு திட்டத்தை வைத்திருந்தது. edappadiக்கு அதாவது லட்சுமண ரேகைன்னு சொல்லுவாங்க, அது மார்ச் 30ஓடு முடிஞ்சு போச்சு.
ம்
இன்னும் மார்ச் 30 முடியல, மார்ச்
அவர் கொடுத்திருந்த தேதி.
அப்போ edappadiயே விருப்பம் இல்லாமல் டிரைவருக்கு கூட தெரியாமல் ஏர்போர்ட்டுக்கு போகணும் கூட அவர் சொல்லலை.
ம்
நீங்கள் முதலமைச்சர் சட்டசபையில் சொன்னார், ஏன் கார் மாறி மாறி ஆள் மாறி மாறி ஏன் டெல்லிக்கு போனார்னு முதலமைச்சர் கூட சட்டசபையில் கேட்டார். உண்மைதான். அவர் edappadiயை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, திமுகவினுடைய வாக்கு வங்கியை சிதைத்தால்தான், கூட்டணியை உடைத்தால்தான் 26 தான் நம்முடைய கோல், நம்முடைய இலட்சியம். அதில் தோல்வி அடைந்தால் மறுபடியும் 31 வரைக்கும் போராடணும். யாரோட?
திமுகவோட போராடணும்.
திமுகவோட போராடுவது அது அஃபீஷியல். அன்அஃபீஷியலாக யாரோட போராடணும்?
உள்ளார சீனியர்கள் கூட இருக்கிற நண்பர்கள்.
சகாக்களோடு. நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவான், எதிரியை நான் பார்த்து கொள்ளுகிறேன் ஆண்டவா, என்னுடைய நண்பர்களிலிருந்து காப்பாத்துறா.
நண்பர்
அது ஒரு அருமையான பழமொழி, உலகம் முழுக்க பொதுமுறையான பழமொழி. You too Brutus.
ம்
ஏண்டா நீயுமா என்ன குத்துற? You too Brutus.
Brutus.
இப்போ அதே கதை தான். திமுகலேருந்து edappadi தப்பிச்சுக்குவார், பிஜேபியிலேருந்து edappadi தப்பிச்சுக்குவார். அதுக்கான வியூகம்லாம் வச்சுருக்காரு. அது நடைமுறை இப்போ ஒரு வருஷம் நடைமுறைப்படுத்தி ஜெயிச்சு காமிச்சிட்டார். ஆனால் நண்பர்களிடமிருந்து தப்பிச்சுக்க முடியல, சக அமைச்சர்களிடமிருந்து edappadiயால் தப்பிக்க முடியல. இதுதான் வேதனை. தங்கமணி, வேலுமணி, வீரமணி, sengottaiyan இவர்கள் அணி அதிமுகவை பிஜேபிக்கு இரையாக்க தீர்மானித்து விட்டார்கள்.
ம்
வேலுமணி ஏக்நாத் சிண்டேவாக மாறிட்டார். தங்கமணி edappadiயோடு பேசி 6 மாதம் ஆச்சு. எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர்.
6 மாசம்
6 மாதம் சம்மந்தி
ஏன் பாஜகல கூட்டணி வைக்கணும்னு.
கூட்டணி வைக்கணும். கூட்டணி வைக்கலாம் பிஜேபி என்ன பிடிச்சி உள்ளே போட்டுருவான்.
ம்
2.5 லட்சம் டன் நிலக்கரியை காணங்கிறான். எங்க? இந்தோனேஷியாவில் தங்கமணி மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது கடைசியாக போட்ட ஒப்பந்தம் 2.5 லட்சம் டன் நிலக்கரி. செந்தில் பாலாஜி 2021 அமைச்சராகனையுமே காணார். ஏன் 2.5 லட்சம் டன் நிலக்கரியே காணும்னார். இப்போ இந்த வழக்கெல்லாம் பியூஷ் கோயல் வழியாக கத்தி தொங்கிட்டே இருக்கு வேலுமணிக்கு, தங்கமணிக்கு, வீரமணிக்கு. வீரமணி மாவட்டத்தை 3ஆ உடைச்சி 3 மாவட்ட செயலர் ஆக்கிட்டார். மொத்தம் 89 மாவட்ட செயலர் ஆக்கியிருக்கார். யார்? edappadi.
edappadi
40 பேர் இருந்ததை 89 ஆக்கிட்டார். அப்போ 50, 60, 70 இத்தனை மாவட்ட செயலாளர்களையும் நீங்கள் பல்ல பிடுங்கி வச்சுருக்கார். இருந்தாலும் bjp அவர்களுக்கு ஊட்டச்சத்து பூஸ்ட் கொடுத்துட்டே இருக்கு, நம்பிக்கை ஊட்டிகிட்டே இருக்கு. edappadi தலைமை காலி, sengottaiyan தான் அடுத்த பொதுச் செயலாளர், அப்புறம் முதலமைச்சர், அவர் தலைமையில் தான் bjp கூட்டணி வைக்க போகுது.
முதலமைச்சர்,
இப்படியான ஒரு செய்தி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட கடத்தப்பட்டு கொண்டே வருது. அப்போது இதெல்லாம் பார்த்து edappadi பேர் வழி இல்லாமல் வேண்டா வெறுப்பா டெல்லி விமான நிலையத்தில் போய் இறங்கி amitshahட்ட போய் உட்காந்துட்டார். amitshahவும் edappadiயும் 2 மணி நேரம் பேசினார்கள்னு செய்தி வந்தது.
ம்
1 மணி நேரம் மிரட்டல், 1 மணி நேரம் கெஞ்சல்.
ம் யார் ஒரு மணி நேரம் மிரட்டல், யார் ஒரு மணி நேரம் கெஞ்சல்?
amitshah மிரட்டல், edappadi கெஞ்சல்.
ம்
என்ன ஏன் கெஞ்சுறாருன்னா, எடப்பாடியுடைய மகன் அரசியலுக்கு வராத ஒரு பெரிய இண்டஸ்ட்ரிஸ்ட், பெரிய தொழிலதிபர். அவருடைய பெயரில் 1 லட்சம் கோடி முதலீடு முடக்கப்பட்டிருக்கு. அது பூரா ஒரு 6 மாதத்துக்கு முந்தி 7 இடத்துல ரெய்டு பண்ணாங்க bjp. எடப்பாடியை சுற்றி, எடப்பாடியுடைய சம்பந்தி கர்நாடகாவில் இருக்கிற நம்பர் 1 ஒப்பந்தக்காரர் ராமலிங்கம். அந்த ராமலிங்கத்தினுடைய சம்பந்தி பெரியசாமி, ஈரோடு பெரியசாமி, விசாகப்பட்டினத்தில் திருமலா ஸ்டீல் ஃபேக்ட்ரின்னு ஒரு பெரிய இரும்பு தொழிற்சாலை வச்சுருக்கார். யாரோ ஒரு ஆந்திராக்காரருடைய கூட்ட பினாமி பேரில். ஏன்னா திருமலா அப்படின்னா ஆந்திராவில் வச்சா அவர்களை பினாமியாக தான் வச்சுக்க முடியும். தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, ஒரிசா உட்பட 5 மாநிலங்களுடைய இந்த ஸ்டீல் கம்பியினுடைய தேவையை அந்த கம்பெனி தான் முடிவு பண்ணுது. அப்போ அதில் ஜிஎஸ்டி வரி பாக்கிய ஒரு 500-600 கோடி. இந்த கோப்பெல்லாம் amitshah டேபிளில் இருக்குது. கனிமொழி, கருணாநிதி, கனிமொழி திகார் ஜெயில், இதெல்லாம் ஞாபகம் வருது அவர். மிதுன் திகார் ஜெயில், அப்போது பழனிசாமி திகார் ஜெயில், ராமலிங்கம் கர்நாடகாவில் இருக்கிற அத்தனை சொத்தையும் பிடுங்கிட்டு பெங்களூர்லேருந்து சேலம் வர்ற பஸ்ஸில் ஏற்றி விட்ருவானுங்க.
பழனிசாமி.
இதெல்லாம் தேவையா? இந்த கட்சியை அடமான வச்சாலாவது பரவாயில்ல, நாம் நம்முடைய குடும்பத்தை சம்பந்திகளை காப்பாற்றியே ஆக வேண்டிய தேவை. ஏன்னா முதல்ல வேலுமணி, தங்கமணி, வீரமணி எல்லாம் வந்து சரண்டராகி அங்கே கிடக்குறாங்க. எங்கே?
டெல்லியில்.
டெல்லியில். அப்போ முதல்ல நம்மளை காப்பாற்றிக்குவோம், அதன் பிறகு கட்சியை காப்பாற்றுவோம், சகாக்களை காப்பாற்றுவோம்.
ம்
இந்த முடிவுக்கு வந்து edappadi, நான் முதலமைச்சர் ஆகணுமா இல்லையா? 26இல் திமுக ஜெயிச்சிருமே, இதுக்கு என்ன திட்டம் வச்சுருக்கீங்க? edappadi கேட்குறாரு amitshahட்ட, நான் சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவர், தலித் வாக்கு 20% திமுகவுக்கு போயிடுது. இந்த 20% உடைச்சி எடுக்கணுங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட பிரிஞ்சு வந்து எஸ்டிபிஐ முபாரக்கை திண்டுக்கல்ல நிறுத்தினேன். முஸ்லீம்கிட்ட நம்பிக்கையை திமுக நம்பிக்கையை பெற்று வாக்கு வாங்கிட்டு ஈரோடு கிழக்கில் 33,000 ஓட்டு முஸ்லீம் ஓட்டு. நானே நேராக பார்த்தேன். அக்ரஹாரம்னு ஒரு முஸ்லீம் ஏரியா, அங்கே முஸ்லீம் வாக்கு அப்படியே தேர்தல் கமிஷன் ஜீப் நிற்கிது, போலீஸ் நிற்கிது, ஆளுக்கு 1000 1000 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு இருக்கான். யார்? திமுக. முஸ்லீம் வாக்கு அத்தனையும் விலை பேசி மொத்தமாக கொத்து கொத்தாக வாங்கப்படுகிறது. எனக்கு ஒன்றும் கிடைக்கல. அப்போ நான் எப்படி 26இல் எப்படி நான் முதலமைச்சர் ஆகிறது? முதலமைச்சராலே கட்சி கட்டுப்பாடு வச்சுக்க முடியாது. சகாக்கள் கலைச்சிருவான், ஆட்டத்தை கலைச்சிருவான், நண்பர்கள் தப்பிக்கவே முடியாது. நான் அதுக்கு நான் பார்த்துக்கிறேன். யார் சொல்கிறான்?
ம்
amitshah. என்டிஏ கூட்டணியுடைய தமிழ்நாடு தலைவர் நீ தான், தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீ தான். ஏன்னா எங்களுக்கு அகில இந்திய லெவலில் எங்களுக்கு தமிழ்நாட்டு அரசியலை திமுகவை 40 எம்பி சீட் இருக்குது. இந்தியா கூட்டணி இந்தியா முழுக்க 99, இதில் 40 எங்கேருந்து வருது? தமிழ்நாட்டிலிருந்து வருது. காங்கிரஸ் செத்து போய் 67 செத்து போச்சு, சமாதியாகி கட்டடம் கட்டியாச்சு. 10 சீட்டு லம்பாக வருது. எங்கேருந்து? நான் 11 சீட்டு இல்லாமல் நிதிஷ்குமார்கிட்ட போய் கெஞ்ச வேண்டியதாக இருக்குது. பிஜேபி தமிழ்நாட்டிலேருந்து 10 சீட்டு வருது. ஏன் தமிழ்நாட்டு அரசியலை நீங்கள் தக்க வைக்க முடியலன்னு எங்களை நேஷனல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் போட்டு எங்களை வாங்கு வாங்குன்னு வாங்குறான். அப்போ இதெல்லாம் தமிழ்நாடு அரசியலை நாங்கள் கவனம் செலுத்தாமல் விட்டு விட்டோம். இது இனிமேல் நீங்கள் எங்கள் கூட சேர்ந்துக்கணும். என்டிஏ கூட்டணியில் தமிழ்நாடுல நீங்கள் தான் முதலமைச்சர். amitshah கேரண்டியே சொல்கிறார்.
ம்
ஒன்று, நீங்கள் 30ஆம் தேதிக்குள்ளே வரலைன்னா எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். பிரைம் மினிஸ்டர் கூட சொல்லிட்டாரு, எஸ் ஆர் நோ கேட்டு சொல்லிடு. edappadi டெல்லிக்கு வராரா இல்லை நம்ம ஆட்கள் டெல்லி தமிழ்நாடு போகிறதா? வேறு மாதிரி இருக்கும் தமிழ்நாடு போனால்.
திமுக கூட்டணியில் 2009 கருணாநிதி கூட ரெய்டு நடந்துட்டு இருக்குது கலைஞர் டிவியில். எங்கே? கீழே கலைஞர் டிவி, சாரி மேலே, கீழே அறிவாலயத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு நடந்ததா இல்லையா? கருணாநிதியை மிரட்டி எங்களுக்கு டெல்லி, அதாவது அப்போ காங்கிரஸ் ஆட்சி, டெல்லி எப்பவுமே அதிகாரத்தை வச்சுருக்கோம்.
அப்ப காங்கிரஸ்.
நீங்கள் பூராமே அலிபாபாவும் 40 திருடர்களும். அதனால் உங்களுக்கு இறுதி எச்சரிக்கை, இந்த 30ஆம் தேதி அதுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் bjp கூட்டணி உறுதி பண்ணிக்கலாம்.
ம்
விஜய் அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருவோம். பாமக, தேமுதிக, admk, bjp இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் 26ல்.
ம் ம் ம்
நீங்கள் கிளம்பி போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நம்பிக்கை கொடுத்து அமைச்சிருக்காரு.
இதுதான் இந்த தகவல் கேட்ட உடனேயுமே திமுக வந்து உற்சாகமாக இருக்குது. எப்படி
பாஜக கூட்டணி சேர்றாங்கன்றதுனால
பாஜக இருந்து நம்ம திரு வேல்முருகன் போக மாட்டார், இவர் திருமாவளவன் போக மாட்டார், கம்யூனிஸ்டுகள் போக மாட்டாங்க, யாரும் போக மாட்டாங்க, முஸ்லீம்கள் போக மாட்டாங்க, கிறிஸ்துவர்கள் போக மாட்டாங்க, தலித்துகள் போக மாட்டாங்க. எங்கே?
அதிமுக கூட்டணிக்கு
அதிமுக கூட்டணி. நம்ம கூட்டணி உறுதியாயிருச்சு, நம்ம கூட்டணி 26 வெற்றி பெற்று விட்டது. திமுக சந்தோஷமாக இருக்கு, பயம் வரல.
பயம் வரலையா? ம்
ஏன் பயம் வரலைன்னா கூட்டணி உடஞ்சா தானே பயம் வரும். கூட்டணி தான் உறுதியாயிருச்சே.
கூட்டணி உறுதியாயிடுச்சு. ஆனா இதுவுமே ஒரு வலுவான கூட்டணி இல்லையா?
ஆ ஆ
அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, அப்புறம் இருக்கிற இதர கட்சிகள் எல்லாரும் சேர்ந்தாலும் அதுவும் ஒரு பலமான கூட்டணி தானே?
ஆ அந்த பலமான கூட்டணியை விட 20% முஸ்லீம் கிறித்துவ தலித் வாக்கு வங்கி தான் ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம்.
ம்
அந்த பாதுகாப்பு வளையம் நமக்கு மீண்டும் அரியணை உட்கார்ந்துடலான்னு திமுகவுக்கு நம்பிக்கை இருக்கு. இந்த நம்பிக்கை உடைக்கக்கூடிய வேலையை இப்போ திமுகவுக்கு அதிருப்தி வாக்கு அதிகமாயிட்டே போகுது.
ம்
அந்த அதிருப்தி வாக்குகள் தான் இந்த கூட்டணிக்கு நம்பிக்கை வாக்குகள். இந்த அப்போ திமுக மேலே இன்னும் அரசியல் கணைகள் தொடுக்கணும். நீங்கள் நேற்று விஜய் பேசினார்ல, முத்துவேல் கருணாநிதி என்ற ஸ்டாலின் மன்னராட்சியினுடைய வாரிசுகளேங்கிறார்,
ம் முதலமைச்சர், மன்னராட்சி முதலமைச்சர்.
மன்னராட்சி முதலமைச்சருங்கிறார். நீங்கள் உதயநிதிக்கு மானிய கோரிக்கை வரும்போது காய்ச்சல் வந்து ஊட்டப்படுத்திட்டார். காய்ச்சல் வந்து இவர் எப்படி முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார்ந்து இத்தனை கட்சிகளை கட்டியாள போகிறாரு? ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்பான் மானிய கோரிக்கையில், எதிர்கட்சி கேட்பான், ஆளுங்கட்சி கேட்பான், கூட்டணி கட்சி கேட்பான். காய்ச்சல் வந்துருச்சியா எனக்கு இதெல்லாம் நானே நயன்தாரா கூட டூயட் பாட போகிறேன்னு அவர் காய்ச்சல் வந்து படுத்துட்டார். அப்போது திமுக தரப்பு உற்சாகமாக இருந்தாலும் ஒரு வகையில் திமுகவுக்கு அச்சம் அதிகமாகி கொண்டே போகுது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பியிருந்த அந்த சிறுபான்மை வாக்கு வங்கி, கிறித்துவ தலித்து வாக்கு வங்கி, கம்யூனிஸ்ட் திருமாவளவன், இந்த கூட்டணி கட்சிகள் நீ எந்த காலத்திலையும் விலகாது. நம்பிக்கை கொடுக்கறத கொடுத்து பேசி முடித்து நோட்டை கொடுத்து சீட்டை பெற்று விடலாம். இந்த நம்பிக்கையில் திமுக தெம்ப தைரியமாக பத்திரிகையில் எழுத ஆரம்பிச்சிட்டான். திமுக கூட்டணி வெற்றி கூட்டணின்னு எழுத ஆரம்பிச்சிட்டான். இப்போ இந்த வெற்றி கூட்டணியை தோல்வி கூட்டணி ஆக்கக்கூடிய வியூகத்தை டெல்லியும் வகுக்கும், எடப்பாடியும் வகுப்பார். இதுதான் இனி வரக்கூடிய ஒரு 9 மாதத்தில் அரசியல் பரபரப்பு.
ஆனா இப்ப டெல்லி பயணம் sengottaiyan ஏன் ஒரு ரகசியமா இருந்து? ஏன்னா ஏற்கனவே இவரே திடீர் பயணமா தான் எடப்பாடி அவர்களே போனாரு. இவர் வந்து நேற்றைய தினம் போயிட்டு இன்னைக்கு வந்து ரிட்டர்ன் ஆயிருக்காரு. எதனால இந்த திடீர் ரகசிய பயணம்
எதுக்கு ரகசிய பயணம்னா, உங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் அதிமுகவோடு சேர்ந்து பயணிங்கள், அதான் அட்வைஸ் sengottaiyan.
sengottaiyanுக்கு?
நீங்கள் தயவுசெய்து இனிமேல்
நாங்க சொன்னதெல்லாம் போதும். அப்ப
போதும், நாங்கள் சொல்லுகிற போது நீங்கள் செயல்படுங்க. உங்களுக்கு சீட்டு உறுதி, எம்பி சார் எம்எல்ஏ சீட்டு உறுதி, மந்திரி உறுதி, அதை நாங்கள் பார்த்துக்குறோம்.
அமைச்சர் உறுதி. ம் ம் ம்
இல்லை எடப்பாடி என்னை கழட்டி விடுவோம், அதெல்லாம் கழட்டி விட மாட்டோம். எடப்பாடி நாங்கள் கழட்டி விட்டுருவோம். எடப்பாடி உங்களை கழட்டி விட நினச்சாருன்னா உங்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, எங்களால் தானே உங்களுக்கு இவ்வளவு அச்சம், அதனால் கவலைப்படாதீங்க போங்க.
ம்
இப்படி நம்பிக்கையை சொல்லி நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை சொல்லி அனுப்பிச்சிருக்காரு sengottaiyanுக்கு. இந்த இப்போ sengottaiyan தனித்து விடப்படுவாருங்கிற ஒரு செய்தி இருக்குது, அச்சம் இருக்குது. அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான், தோக்கடிச்சிருவான். கோபியில் சீட்டு கொடுத்து அதிமுகவை தோக்கடிச்சிரும், வேலுமணியை தோக்கடிச்சிரும், தங்கமணியை தோக்கடிச்சிரும், வீரமணியை தோக்கடிச்சிரும். யாரும் அங்கே வேலை செய்ய மாட்டான், அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான். கட்சியை காட்டி கொடுத்த துரோகிகள் இவர்களெல்லாம் டெபாசிட்டே போயிடும். பயம் இருக்குது இவங்களுக்கெல்லாம். இந்த பயத்தை தான் sengottaiyan வழியாக, நிர்மலா சீதாராமன் வழியாக amitshahக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு நாங்கள் கேரண்டி, நாங்கள் பார்த்துக்க, நீங்கள் போங்க, லிஸ்ட்டு உங்கள் பேர் வரலினா நாங்கள் வர வைப்போம்.
ம்
எடப்பாடின்னு சொல்லி நாங்கள் இந்த பட்டியலை வர வைப்போம், நீங்கள் வெற்றி பெறுறீங்க, அதுக்கு நாங்கள் கேரண்டி, போங்க.
ம்.
எத்தனை கோடி வேணுமோ நாங்கள் நோட்டுகளும் சீட்டுகளும் எங்களால் இறக்க முடியும். எங்களை நம்பினார் கைவிடப்படார், படார்னு போங்க. இதுதான் sengottaiyanுக்கு நடந்திருக்கிற நிர்மலா சீதாராமன் சந்திப்புக்கான ரகசியங்கள்.
இன்னொரு பக்கம் அங்கேயே annamalai, நயினார் நாகேந்திரன்லாம் இருக்காங்க. ஏற்கனவே annamalai அவர்கள் இந்த தலைமை பதவியில் இருப்பாரா இருக்க மாட்டாரா அப்படின்ற கேள்வி, மாநில தலைவர் தேர்தல் வேற வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நேற்றைய தினம் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு, நான் தொண்டனாக கூட இருந்து வேலை செய்வேன், தலைவராக தான் இருந்து வேலை செய்யணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்றாரு. அப்போ நம்ம எப்படி எடுத்துக்கணும்? அப்போ ஒரு தலைவர் பதவியிலேருந்து மாற்ற போறாங்களா, இல்லை அவரே தலைவராக தொடர போறாரான்னு பல கேள்வி இருக்கு. அப்போ என்ன முடிவில் அங்கே இருக்காங்க நயினார் நாகேந்திரனும் annamalaiயும்?
edappadi டெல்லியிலேருந்து சென்னை புறப்பட்ட உடனே annamalai அழைக்கப்பட்டார்.
ம்
annamalai போன பிறகு பழைய கோஷம், சசிகலாவை சேர்த்துக்கொள், ஓபிஎஸ்ஐ சேர்த்துக்கொள், டிடிவி சேர்த்துக்கு, இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ எதுவும் பேசாத.
ம்
இப்போ edappadi தான் இந்த என்டிஏ கூட்டணியுடைய தலைவர். edappadiயை உடைய களத்தை வலுப்படுத்தி திமுகவை வலுவிழக்க செய்யணும். அது என்ன வியூகமாக அது செய்ய முடிஞ்சால் தலைவர் பதவியில் இரு, இல்லைன்னா நாங்கள் நயினார் நாகேந்திரனை தயார் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
என்ன பண்ண போகிற? கூட்டணி இப்போ உன்னால தான் கூட்டணி உடஞ்சி போச்சு. edappadi அதை காரணம் சொல்கிறார். ஜெயலலிதாவை எம்ஜிஆரை நீ சிறுமைப்படுத்திட்ட, கேவலப்படுத்திட்ட, எங்கள் தொண்டை பொறுத்துக்க மாட்டான், அதனால தான் கூட்டணி உடஞ்சதுன்னு காரணம் சொல்கிறார். யார்? edappadi. காரணம் அதுவல்ல, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ நாங்கள் டெல்லியிலேருந்து முடிவு பண்ணிட்டோம், நீ அவரோட போய் இணைந்து பணியாற்றியே ஆகணும்.
ம்
முடியலன்னா விளைகிற நயினார் நாகேந்திரன் நாங்கள் போட்டு, அவர் நயினார் நாகேந்திரன் பழைய admk அமைச்சர்.
ஆமாம், நல்ல மாமம் நச்சா உறவு இருக்கு.
ஆமாம், போக்குவரத்து துறையில் அமைச்சராக இருந்து திருநெல்வேலியில் போக்குவரத்து துறைக்கு சொந்தமான பல ஏக்கர் நிலத்தை அவர் எழுதி வாங்கிட்டார்.
அது இயல்பு, அதை விட்டுருங்க, அதெல்லாம் உலக வழக்கம் தானே.
ஆமாம் ஆமாம், அப்படி தான். ஆமாம் ஆமாம், அரசு சொத்தை பூரா தன் சொத்தை ஆக்குவது உலக வழக்கம் தான் திராவிட மாடல் ஆட்சியில்.
ம்
அப்போ இதில் நயினார் நாகேந்திரனா அண்ணாமலையா நீயே முடிவு பண்ணிக்கின்னு டெல்லியில் ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. வந்தவர் பதட்டமாக இருக்கார்.
ம்
நான் தொண்டனாக இருந்து பணியாற்றுறேன், நான் தலைவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னா இதுதான் அர்த்தம்.
ம் ம்
edappadiயோடு போய் சேர்ந்துக்கணும். edappadi சொல்கிறத பூரா கேட்கணும். அங்கே போய் நீயே குறுக்குச்சால் ஓட நடக்கலைன்னா edappadiயே வழி கொண்டு வந்த amitshahவால் annamalaiயை வழி கொண்டு வர்றதுக்கு பெரிய நேரம் ஆகாது.
நடக்குமா?
ஏன்னா இது 3 மாதத்துக்கு முந்தி இப்படிலாம் வரும்னு தெரிஞ்சு அகிலா, யார் அகிலா?
மனைவியா?
annamalai பொண்டாட்டி, சிவகுமார் மச்சான், மச்சான் கம்பெனி, மச்சினிச்சி கம்பெனி எல்லாமே கோப்பு எங்கே இருக்குது? டெல்லியில் இருக்குது. edappadi மீது மட்டும் பாயாது, annamalai மீதும் பாயும். ஞாபகம் வச்சுக்கன்னு ஒரு எச்சரிக்கை மணியை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அதனால் annamalai சைலண்டாக edappadiக்கு உறுதுணையாக இருந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வேலைகளை செய்வார். இதுதான் amitshahவுடைய உத்தரவு, மோடியினுடைய உத்தரவு.
ம்
இதை நடைமுறைப்படுத்துவார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா amitshahவுடைய கோபத்துக்கு ஆளாக மாட்டார். amitshah கோபமே பெருசாக இருக்கும், அதை தாண்டி மோடி கோபம் அதை விட பெருசாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை,
அப்ப இவரை மாற்றணுன்ற கோரிக்கையெல்லாம் edappadi அவர்கள் வச்சிருக்க வாய்ப்பு இல்லை.
இல்லை இல்லை இல்லை. ஏன்னா annamalai அவருக்கு ஒரு பொருட்டே இல்லை.
ம்
annamalai வாக்கு வங்கி வந்து admk தான் வாக்கு வங்கி இருக்கே தவிர பிஜேபி இப்போ என்ன amitshah என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் பிஜேபி சம்மந்தமாக 1 2 நம்ம ரெண்டு தான் பேசிக்க போகிறோம், நடுவில் யாரும் இருக்க மாட்டாங்க. நீ எப்போ வேணால் என்னை தொடர்பு கொள்ளலாம், எப்போ வேண்டுமானாலும் வந்து என்னை பார்க்கலாம்.
ம் amitshah சொல்லிட்டார் edappadi கிட்ட.
amitshah சொல்லிட்டார் edappadiகிட்ட.
ம் ம்
ஆனால் நீங்கள் தான் முதலமைச்சர் என்டிஏ, அதை நாங்கள் பார்த்துக்குறோம், எப்படி ஜெயிக்க வைக்கணும்னு தெரியும். நோட்டு சீட்டு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம்.
மிர
தமிழ்நாட்டு அரசியலை தோக்கவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான்.
ம்
சிதம்பரமே தோற்று போய் ஜெயிச்ச மத்திய மந்திரி ஆனார். அதுபோல் எங்களுக்கு பல வித்தைகளை தெரியும், பல வித்தைகளை தெரியும். அப்போது திமுகவே நாங்கள் மிரட்டியிருக்கோம். இது ஒரு பெரிய விரட்டலோ மிரட்டலோ அல்ல. ஆகையால் நீங்கள் திமுகவை எப்படி தோற்கடிக்கிறது 234 தொகுதிங்கிறது தொகுதியில் இதை மட்டும் நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள், நாங்கள் பின்னாடி இருந்து பார்த்து கொள்கிறோம். இந்த பேச்சுவார்த்தை தான் edappadi annamalai தவிர்த்து, ஏன்னா முதல் பேச்சுவார்த்தையில் annamalai இருந்தார், இப்போ இந்த பேச்சுவார்த்தையில் அண்ணாமலையே இல்லை.
ம். இல்லை,
அப்போது 1 to 1 amitshahவும் edappadiயும் நேரடியாக பேசி கொண்டார்கள். ஆக அதுதான் இப்போ இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் இருக்கக்கூடிய ஒரு பெரிய டாக்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம், என்ன நடக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி, வணக்கம்.